அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. சட்டி சூடாயிடுச்சுங்க. நமக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு அது கூட ஒரு சில்லுக்கான ஒரு 50 தேங்காய் சில்லு நான் வெட்டி வச்சுருக்கேங்க. இப்போ அதை போட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது இது ஒன்று வாயில் அடித்து தின்னும்போது நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இடையில ஒன்று ஒன்று நமக்கு அது கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் தேங்காய் கொத்து வெட்டி போட்டுக்கிட்டது. இப்போ அது கூட நமக்கு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் ஒரு வெங்காயம். நல்லா நமக்கு ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா நான் கீறி இருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கி இருக்குது, போதும். இந்த ஸ்டேஜில் நமக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்கு தான் நல்லாயிருக்கும். கிண்டி விட்டுக்கலாம். இது கூட இப்போ நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாங்க. நான் ஒரு 500 கிராம் எடுத்துருக்கேங்க, அரை கிலோவுக்கு. நல்லா தொலியெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி தான் வெட்டியிருக்கு. தொலியோடும் போட்டுக்கலாம். சிலப்போ மண்ணுன்னு இருந்தால் நான் தொலியை எடுத்துட்டேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பும் உரப்பும் பார்த்து போட்டுக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இப்போ நமக்கு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம திறந்துக்கலாம். திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இனி நமக்கு மூட வேண்டாங்க. நமக்கு திறந்து வச்சே நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நமக்கு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகா பொடி லைட்டாக சேர்த்துக்கலாங்க. உரப்புக்கு தக்கன சேர்த்தா போதும். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிண்டி விட்டுக்கலாம். நல்லா பொடி எல்லாம் உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. தேங்காய் கொத்து போட்டது நமக்கு அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது இடையில ஒரு ஒரு தேங்காய் நமக்கு வாயில் கடி ஓடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது. அதுக்காகத்தான் பிள்ளைகளும் நல்லா விரும்பி ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு நினச்சி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு அடுத்தடுத்து வீடியோ போடணும்னு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க.
இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களும் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. இப்போ லெமன் ரசத்துக்கு நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு அரை லெமன் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, மிளகு, ஜீரகம், பூண்டு, மல்லி இலை, வத்தல், கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் தக்காளி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தேவையான நம்ம ரசத்துக்கு புளிப்பான தேவையான தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ ரசம் வைக்கணுமோ அதை தக்க நீங்கள் சேர்த்துக்குங்க. நீங்கள் எவ்வளோ ரசம் வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் தண்ணி மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் தண்ணி கலக்கிட்டேங்க தேவையானதுக்கு. இப்போ இதில் நம்ம நுணுக்கி வச்ச மிளகு, பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு டக்குன்னு நம்ம சிம்பிளாக ஒரு வேலைக்கு போகிறவங்களா அவசரமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ரசம் நம்ம வைக்கணும்னு நினச்சா இந்த ரசத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. டக்குன்னு வச்சிடலாங்க சட்டுன்னு. லைட்டாக காயப்பொடி போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொள்ளு ரசம், பீட்ரூட் ரசம், நிறைய ரசம் போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ரசம் நுர கட்டி வரட்டும். இப்போ பார்த்திங்களா ரசம் நல்லா நுர கட்டி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஆறவும் நம்ம லெமன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். கரண்டி சூடாயிடுச்சு. ரசத்துக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை, வத்தலை சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்தாச்சுங்க. வீடியோவில் கிளியில் கட் ஆயிடுச்சு. இப்போ இதில் தாளிச்சதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது ரசம் கொஞ்சம் ஆறவும் நம்ம அப்புறமே நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஆறட்டும். இப்போ கொஞ்சம் நம்ம அதில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஆறின பின்னாடி தாங்க நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கணும். அதனால தான் நான் சொன்னது ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. இப்போ இது கூட ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
அது கூட கொஞ்சம் சீனி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு அருமையான Lemon Rasam ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.